அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோன்னு சொன்னால், நான் கோழி வளர்க்குறது வந்து உங்களுக்கு தெரியும். அந்த கோழிகளுக்கு வந்து கீழே நான் கூடு வாங்கிக்கல பலகை வேணாம், எனக்கு நெட்டு அடித்து தாங்கன்னு தான் சொன்னேன். நான் அந்த மாதிரி நீக்கல் விட்டு அடித்து தாரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் இந்த மழை நேரம், அதாவது இலங்கையில் இப்போ உங்களுக்கு தெரியும் தானே சரியான மழை. அப்போ மழை பெய்யல அவ எந்த நேரமே கூடு கணிக்க வேண்டிய நிலைமை வரும். அப்படி நிற்கல நான் க்ளீன் பண்ணக்கூட இயலாது. அப்போ அதுக்குள்ளே நிற்கல கொஞ்சம் அதுக்கு சேராக இருக்கும், அதால் வருத்தம் வரும், மற்ற அது வளம் பாவங்கள், அது வளம் ஒரு உயிர் தானே. அப்போ அது ஒரு பாவம் அப்படின்றபடியாக என்ன செஞ்சான்னு சொன்னால், நிறைய நாளாக யோசிச்சு கொண்டு இருந்தேன் நான் கீழே இப்படியே நெட் அடிக்க வேணும்ண்டு. அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை கொண்டுச்சு தான் இப்போ வந்து நெட் அடிச்சிருக்கிறேன். அந்த ஒரு வீடியோ தான் எனக்கு உண்மையில ஒரு சந்தோஷம். இந்த நெட் அடிச்சதில் சரியான சந்தோஷம். ஒன்று வந்து நானும் பெருசாண்டு இதில் மினக்கட்டு ஒவ்வொரு நாளும் க்ளீன் பண்ணுறேன்னா அப்போ அந்த வேலை எனக்கும் குறைவு, கோழிகளும் வந்து ஒரு சந்தோஷமாக நிற்கும், ஒரு ஒரு அரியண்டம் இல்லாமல் சந்தோஷமாக நிற்கும் அப்படின்றதான். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த கூடு எப்படி வந்து கலட்டி திருப்ப அடிக்கணும் அப்படின்றதையும் காட்டுறேன். எனக்கு டபுள் செலவு தானே. இப்போ அதை அடிக்கே இரண்டு இருந்தால் இந்த நெட் காசு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். அவர் கேட்டிருந்தா கூட நான் வாங்கி கொடுத்துருப்பேன். இப்படி அடிக்கல அந்த காசோட போயிருக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆனால் இப்போ அதை கலட்டி அடிக்கிற செலவு கட்டு கம்பிகள் அது வலுது வேண்டு வாங்கிக்கல, அது இப்போ டபுள் செலவாக போயிட்டு. ஆனாலும் என்ன செய்கிறது, கோழிகளுக்கு பாவம், எங்களை மாதிரி தானே அது ஒரு உயிரினம், உயிர் என்ன அப்படித்தான். அதால் தான் செஞ்சேன் நான். என்னென்ன எப்படி கலட்டி எப்படி அடிக்கிறது அதன் முழு இது வந்து உங்களுக்கு இதில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ அந்த மேலே உள்ள பலகையை கலட்டிட்டார். அதை கலட்டி போட்டு கீழால் அந்த பலகையெல்லாம் கலட்டி எடுக்கிறார். நான் சொன்னான், நீங்கள் வெட்டி எடுங்கோ, உங்களுக்கு வேலை கூட தானே, நீங்கள் வெட்டி எடுங்கன்னு சொல்ல, இல்லை இல்லை உங்களுக்கு பலகை தேவைப்படும் அப்படின்ட்டு சொல்லி அவர் வந்து அதை கலட்டுறார். நான் அவருக்கு வேலை பாவம் கூட அப்படின்ட்டு சொல்லி வெட்ட சொன்னால் அவர் நாங்கள் பாவம் அப்படின்ட்டு சொல்லி அதை கலட்டி எடுக்கிறார். இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் அவர் வந்து இல்லை அது பலகை உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு சொல்லி எங்களுக்கு வந்து அதை கலட்டுறார். அந்த பலகையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதால் இதண்டி ஆணி தானே அடிச்சிருக்குது. அப்போ அந்த ஆணியை வந்து கலட்டி இப்படி இப்படி தண்டி தண்டி கலட்டி எடுக்கிறார்.
பாருங்கள், கூடு வந்து இப்படி தான் உள்ளுக்கு இருக்கும். ஒரு சின்ன சின்ன நீக்கலாக இருக்கும். அதால் கோழியை லட்சம் போட்டால் அது வந்து கீழே விழாது. அப்போ அதுக்கே தானே அவன் நிற்க வேணும். அப்போ அதுகளுக்கும் அரியண்டமாக இருக்கும், அதுகளுக்கும் ஈரமாக இருக்கும் என்ன. அப்போ இந்த இது களை எனக்கும் க்ளீன் பண்ணி அந்த நீக்கல் களை எடுக்கிறது எனக்கும் கரைச்செல்லாம். என்னடா திடீரெண்டு நிமிந்திருந்த கூடு தாக்கா சரிஞ்சு போய் கிடக்குது அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து சரித்து வச்சிருக்கு. நானும் அந்த அண்ணாவும் சேர்ந்து தான் சரிச்சிருக்கிறேன். அந்த அண்ணா வேறு ஒரு தரமே இல்லை, அதாவது அருணுடைய அத்தான், உண்டை விட்ட அத்தான் தான் சொந்தக்காரர் அப்படின்றபடியாக தான் அவர் அந்த பலகை கூட வீணாக போகக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து அந்த பலகையை கூட கலடி எடுப்பேன் பிள்ளை மகள் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தார்.
இதை கலட்டினாலுங்கோ.
அவர் வந்து என்ன மகள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார். அப்போ சொல்லியிருந்தார், மகள் அதை கலட்டி எடுப்போம், உங்களுக்கு அது உதவும் தானே, அந்த பலகை அருமந்த பலகை விலை கூடத்தானே அப்போ அப்படின்ட்டு சொல்லித்தான் அவர் வந்து உழவு ரிஸ்க் எடுத்து உழவு க கவிட்டு போட்டு நிமித்தி போட்டு.
ஓ இல்லைங்க, கல் வைக்க
இப்போ நான் சொன்னது இதை நீங்கள் இப்போ அறுத்துட்டு இப்போ மிஷினில் போட்டு இந்த வேறு கொண்டு வந்தவர் இப்போ அதால் அறுத்துட்டு நீங்கள் இப்போ ஈஸியாக செஞ்சு விடுங்கோண்டு.
அந்த நேரமே சொன்னேன் நான், கீழே எனக்கு இது வச்சு தாங்க உண்டு சிலவோட சிலவா போயிருக்குங்க.
அவர் பார்த்தா எங்களுக்கு இதாக போகக்கூடாதுன்னு அப்படின்ட்டு அவர் பார்த்துருக்கிறார். இப்போ வந்து என்னடா திடீரெண்டு வேறு இடத்துக்கு வந்துட்டுது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதாவது அங்கே மழை பெய்யுது, சரியான மழை. அப்போ கூட்ஸுக்கு தூக்கி கொண்டு வந்துட்டோம். நானும் அந்த அண்ணா தான் தூக்கிட்டு வந்தது. வேறு ஒருத்தர் இல்லை தானே, யாரும் வேலைக்கு போயிட்டார். அப்போ தூக்கி கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து இந்த கம்பி வந்து என்னத்துக்காக வெட்டப்படுதுன்னு சொன்னால் நடுவுக்குள்ளே வைக்கிறதுக்கு, இந்த கோழி கூட்டுக்கு நடுவுக்குள்ளே வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் கழட்டி எடுத்தாச்சு தானே பலகை எல்லாம். இப்போ நடுவுக்கு சப்போர்ட்டுக்கு வைக்கிறதுக்கு தான் இந்த பலகை வந்து வெட்டி வெட்டி வைக்கிறார். அதே மாதிரி இந்த விலையும் வந்து பத்து யாரோ அப்படி ஏதோ வண்டி நான் என்று சொன்னால் மற்ற கூட்டுக்கும் சேர்த்து வைக்க வேணும் அப்படின்றதுக்காக பத்து யாரோ கிட்ட வாங்கினா நம்ம அதை தான் அறுத்து எடுக்கிறார். பாருங்க, ஒரு மாதிரி ஓரளவு செஞ்சு முடிச்சாச்சுன்றே சொல்லலாம். இப்போ வந்து கவிட்டு விட்டோடி தான் கிடக்குது. ஓரளவு செஞ்சாச்சு, கீழே செஞ்சாச்சு. ஆனால் மேலே அந்த கலட்டினதில் செய்ய வேணும். பாருங்கள் என்ன ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத பாருங்கள்.
இதுதான் மற்ற கூடு. அதாவது நான் முந்தி வளர்த்த கூடு. முதல் முதல்ல இந்த கூட்டெல்லாம் வளர்த்தேன் நான். அப்போ இதுக்கும் சேர்த்து தான் வாங்கி நான் ரெண்டு கிளையுமே மழை நேரங்களில் மாறிவிடலாம் அப்படின்றதுக்காக இந்த கூட்டுக்கும் வந்து நெட் அடிச்சிருந்தேன் நான். அதால் தான் அந்த பத்து மீட்டர் அப்படி எனக்கு தேவைப்பட்டது. ரெண்டையுமே செஞ்சு முடித்தா நல்லது தான்.
அடுத்து வந்து இதுக்கு இப்போ எவ்வளோ செலவு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ இதோடையே அவர் செஞ்சு தரைகளை செலவு எவ்வளோன்னு சொன்னால், இதை நான் ஒரு அவர் கேட்டிருந்தா கூட வேண்டி கொடுத்துருந்தா கூட ஒரு இது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். என்னென்னு சொன்னால் இந்த கம்பி தான் வாங்கினா இது வந்து மேலே வந்து ரப்பர். இப்போ ரப்பர்ன்றபடியே அவைக்கும் கொஞ்சம் கால் வச்சிருக்க கொஞ்சம் அவைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அந்த கொஞ்சம் இதாக தான் ரப்பர் மாதிரி இருக்கிறபடியே ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். உள்ளுக்கு வந்து கம்பி, வெளியில் வந்து இந்த ரப்பர் மாதிரி இருக்குது. அதால் அவைக்கும் பிரச்சனை இல்லை. இதுதான் கொஞ்சம் விலை கூட. என்னென்னு சொன்னால் மற்ற கம்பிகள் எல்லாம் இருக்குது, ஒரு ஏர் நூற்றி ஐம்பது ரூபா இருநூறுவா அப்படிங்கிற மாதிரிக்கு. இது வந்து முந்நூறுரூவா ஒரு ஏர். அப்போ இது வந்து பத்து ஏர் வாங்கியிருந்தேன்னா, அதே மாதிரி கட்டு கம்பி இதால் தானே வேறு இப்படி இதண்டி இதண்டி கட்டி இருக்கிற. இப்போ இந்த கட்டு கம்பி வாங்கினா இந்த கட்டு கம்பி கால் கிலோ நூறுரூவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தது. அப்போ இந்த கட்டு கம்பி வாங்கினான் எவ்வளோன்னு சொன்னால் ஒரு கிலோவில் கிட்ட வாங்கினேன். இந்த எல்லா இடமே இந்த கட்டு கம்பியை தானே போட்டுக்கிறேன். அதால் இது வந்து நானூறுரூவாக்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் ஆணியல் வாங்கினது, அதுக்கப்புறம் அவருடைய காசு அப்படின்ட்டு பார்க்க என்ன இது முதலே செஞ்சிருந்தா இந்த அளவு இதுவும் இல்லை. ஆனால் நான் சொன் சொல்லியிருந்தேன்னா அவர் வந்து இல்லை பலகை வந்து அப்படி போட்டு தரேன் நான் சொன்னபடியே சரி மு முதல் அனுபவம் தானே அதால் சரி அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ தான் அது இந்த இது வந்து தெரியுது. ஒரு நாலஞ்சு மாதமாக அந்த கோழியை இதுக்குள்ள வச்சு வளர்க்கல என்ன பிரச்சனை வருது அப்படின்றது தெரியும். அதோட அன்றைக்கு வந்தவர் சொல்லியிருந்தவர் என்னென்னு சொன்னால் பிஹெச்ஏ பிரச்சனை. அப்படியான மழை நேரங்களில் டெங்கு பார்க்க வரவே தானே. அப்போ அதே வந்து வந்து பார்த்துச்சுனோம்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து இந்த இதாக இருந்துச்சுன்னு சொன்னால் பிஹெச்ஏ பிரச்சனை வரும். நீங்கள் நல்ல காலத்துக்கு செஞ்சிட்டீங்க, நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தவர். அப்போ நல்ல நேரத்துக்கு தான் நானும் செஞ்சிருக்கிறேன். அவையும் பாவம் தானே, அதால் தான் செஞ்சிருக்குது. பாருங்க வடிவா அந்த இதில் இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டுருக்குது. அப்போ கொஞ்சம் இதண்டி இனமான ஈர நிலம்தான், ஆனாலும் கொஞ்சம் நேரம் தானே. சாப்பிட்டு வந்து இப்போ அந்த கீழே பலகை அடித்த பிறகு ஆக்களை தூக்கி உள்ளுக்கு விட்டுருவேன். நிலமும் ஈரம் அப்படின்ட்டு சொன்னால் ஆக்களுக்கும் சளி பிடிக்கும். வெங்கலமாய் தான் ஈரத்துக்குள்ள நின்றா அவைக்கும் சளி பிடிக்கும், அவ்வளோதான். அப்போ வந்த உடனே அந்த கீழே பலகை அடித்தோன்னே திருப்ப கொண்டு போயிட்டு அவ்வளோ தூரம் தூக்கி நானும் அந்த அண்ணாவும் சேர்ந்து தான் தூக்கி கொண்டு வந்து நாங்கள் இந்த இந்த இதை இப்போ வந்து திருப்ப கொண்டு போயிட்டு அங்கே வைக்க வேணும். வேண்டாம் மழை தானே, அதால தான் என்ன செஞ்சு நாங்கள்னு சொன்னால் இங்கே தூக்கி கொண்டு வந்தது இதில் வச்சு அடித்தாருன்ட்டு சொன்னால் இதுண்டு. இனி எனக்கும் வேலை கிடக்குது வேறங்க, இதெல்லாம் இப்படி கிடக்கு நிலமெல்லாம். இந்த மழைக்குள்ள இது எல்லாத்தையும் கழுவி எடுக்கணும், வீடெல்லாம் நாசம் என்று சொன்னால் ஆக்களை வந்து பலி எல்லாத்தையும் கழட்டி எடுத்துட்டேன். அதை வந்து உங்களை காட்டுறேன் பாருங்க. அந்த வலையை வந்து கழட்டிட்டேன். ஏண்டா இப்போ இந்த கூடு கொண்டு வர்றதுக்காக வலை வந்து கழட்டி இருந்தேன்னா, நான் அதே மாதிரி இந்த கூடு கொண்டு வர்றதுக்காக அவர் வந்து இந்த இதெல்லாம் வெட்டி இருந்த வேறு இந்த இதுவரை எல்லாமே வந்து வெட்டி போட்டு தான் இங்கே கொண்டு வந்தது. இப்போ இதெல்லாம் நான் தான் இப்போ நீ கிளியர் பண்ணணும். அதே மாதிரி அங்கே அந்த கழட்டி வச்ச பலகையெல்லாம் கிடக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணணும். இன்றைக்கு செம்ம வேலை தான். என்னை திருப்ப இந்த வேலையை எல்லாத்தையும் செட் பண்ணியும் எடுக்க வேணும். அதாலவே என்ன செய்யணும்னு சொன்னால் அங்கே வீட்டுக்கு எல்லாம் வரையணும். அப்போ கொஞ்சம் அரியணைப்படுத்தினா அவள் எல்லாத்தையும் செஞ்சு எடுக்கணும். உலகம் தானே இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்றதையும் சொல்லிக்கொள்ளுங்க. மற்றது இந்த இப்போ கோழி இதில் பார்த்து கொண்டிருக்கிற சில பேர் வந்து கோழி வளர்க்கலாம். இந்த சளி தொல்லைக்கு என்ன செய்யலாம், இப்படியான நேரத்தில் இப்படியான மழை நேரத்தில் எப்படி இந்த கோழிகளை காப்பாற்றலாம் அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்டா நான் புது அனுபவம் தானே, அதில் சொல்லிக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.